Hi hello friends, welcome to my channel. Today நாம் ரொம்ப சூப்பரான ஒரு அல்டிமேட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரளா சம்மந்திங்க. இந்த சம்மந்திங்கிற பேரை கேள்விப்படாதவங்களே இருக்க மாட்டேங்குங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோவில் இந்த சம்மந்திக்கு ஒரு பெரிய சண்டையே வந்துச்சுங்க. ஏண்டா ஒரு ரெசிபிக்காகடா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு நினச்சி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால் ஒர்த்தான விஷயத்துக்கு தாங்க சண்டை போட்டிருக்காங்கன்னு அப்போ தாங்க புரிஞ்சுது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். இப்போ நம்ம ஒரு தவாவில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 4 வரமிளகாவை போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் எண்ணெயோடவே இந்த வரமிளகாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு மூடி தேங்காவை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காவையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 20 சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கிட்டோங்க. மிளகாய்த்தூள் ஆப்ஷனல் தாங்க. அந்த வரமிளகாய் காரமே உங்களுக்கு போதும்னா இதை நீங்கள் சேர்த்தாமலே விட்டுறலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. நாங்கள் உடனே சாப்பிட்றதுனால புளி சேர்த்தலைங்க. நீங்கள் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை இதில் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. பாருங்கள், chammanthi சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாப்பாட்டுக்கு இந்த சம்மந்தியை வச்சு சாப்பிடும்போது அப்பா என்ன டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்ததுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.